Hi Pavi,
ஆ,
அங்க எல்லாரும் அர்ஜுனை எப்படி ரிசீவ் பண்றதுன்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. நீ இங்க வந்துட்ட.
நாங்க இருந்தா எல்லாரும் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. அதான் எதுக்குன்னு வந்துட்டேன்.
என்ன பவி, அர்ஜுன் வர்றத பத்தி எல்லாத்தையும் விட நீ தான் அதிகமா எக்ஸைட்மெண்ட்ல இருந்த. இப்ப எதுவுமே இல்லாத மாதிரி பேசுற.
எதுவும் இல்லைன்னு யார் சொன்னா? என்னோட எக்ஸைட்மெண்ட் எல்லாம் என் மனசுக்குள்ளேயே இருக்கு. அதை நான் அர்ஜுன் வரப்ப காட்டிப்பேன்.
சரி அதை விடு, நான் உன்கிட்ட ஒன்று காட்டணும்.
என்னது?
நேத்து ஆஃபீஸில் ட்ரெடிஷ்னல் டே ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல.
ஆ, நல்லா இருக்கே மனு.
அப்படியா?
ஆமாடா, நல்லா ஹீரோ மாதிரி தான் இருக்க.
இன்னொரு ஹீரோவோட ஃபோட்டோ காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றியா?
ஆ? எந்த ஹீரோ?
நம்ம ஹீரோ தான், பேரு அர்ஜுன். ஃபோட்டோ பார்க்குறியா?
ஏ வேண்டாம், நான் பார்க்க மாட்டேன்.
ஹே பாரு பவி.
நான் பார்க்க மாட்டேன்.
ஏன் பார்க்க மாட்ட?
அர்ஜுன நான் நேர்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும். போட்டோலெல்லாம் பார்க்க கூடாதுன்னு முடிவோட இருக்கேன். அதுக்காக தான் வீட்டுல மாட்டின போட்டோல கூட நான் பார்க்கல.
அதையும் தான் நான் பார்த்தனே.
நீ முதல்ல அந்த போனை கீழே இருக்கு. நான் எந்த போட்டோவையும் பார்க்க மாட்டேன்.
ஒரே ஒரு தடவை பார் பவி.
முடியாது. அர்ஜுனோட எந்த போட்டோவையும் நான் பார்க்க மாட்டேன்.
ஹே லூசு, இது ஒன்றும் நம்ம அர்ஜுன் போட்டோ இல்ல, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் போட்டோ. இப்ப வாச்சு கண்ணை திறந்து பாரு.
ம்ஹும். நீ பொய் சொல்லி என்ன பார்க்க வைக்க ட்ரை பண்ற.
ஏமா தாயே, சத்தியமா இது அர்ஜுன் போட்டோ இல்ல, தயவு செஞ்சு பாரு. ஆமா, என்ன இது வித்தியாசமான ஒரு சபதம்? ஏன் இப்ப நீ அர்ஜுன் போட்டோ பார்த்தா என்ன ஆக போகுது?
அப்படி பார்த்தா அவன் இப்ப எப்படி இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருமே.
தெரிஞ்சா தெரியட்டுமே.
ம் ம்ஹும். அது தெரியக்கூடாது.
ஏன்?
ஏன்னா அர்ஜுன் எப்படி இருப்பான்னு என் மனசுல ஒரு உருவம் இருக்கு மனோ. நான் அர்ஜுன கடைசியா பார்த்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இந்த பன்னெண்டு வருஷத்துல அவன் வளர்ந்து எப்படி இருப்பான்னு நான் என் மனசுக்குள்ளேயே கற்பனையா ஒரு உருவத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். அர்ஜுன் இங்க வந்ததும் நான் அவனை நேர்ல பாக்குறப்ப என் கற்பனையில இருந்த உருவமும் என் முன்னாடி நிக்கிற உருவமும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அர்ஜுன் மேல நான் வச்சிருக்கிற அன்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றத நான் அது மூலமா தான் தெரிஞ்சுக்க போறேன். அதுக்காக தான் நான் அர்ஜுனோட எந்த ஒரு போட்டோவையும் பார்க்காம அவாய்ட் பண்றேன்.
பவி, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையா? அது எப்படி உன் மனசுல நீ நினைச்சிட்டு இருக்கா மாதிரியே அர்ஜுன் நிஜத்துல இருப்பான்?
கண்டிப்பா இருப்பான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஏன் பவி எல்லா விஷயத்திலையும் ரொம்ப முற்போக்கா இருக்க? உன் தாட்லாம் ரொம்ப மாடர்னா இருக்கு. ஆனா அர்ஜுன் விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி சைல்டிஷா இருக்க? சொல்லப்போனா இது கொஞ்சம் கிரிஞ்சாவே இருக்கு.
இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன? கீதையில சொல்லுவாங்கல்ல, உனக்கு எது தேவையோ அதுவே தர்மம்னு. அப்படிதான் இதுவும். ஒருத்தருக்கு நெருக்கமா இருக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு கிரிஞ்சா இருக்கும், இன்னொருத்தருக்கு கிரிஞ்சா இருக்கிற விஷயம் வேற ஒருத்தருக்கு நெருக்கமா இருக்கும். அன்புங்கிறதே ஒரு அழகான ஃபீலிங் மனோ. அது கிரிஞ்சா இருந்தாலும் அழகுதான், சில்லியா இருந்தாலும் அழகுதான். நான் நினைச்ச மாதிரியே அர்ஜுன் இருப்பான்றது உனக்கு வேணா கிரிஞ்சா தெரியலாம், ஆனா எனக்கு அதுதான் என் அன்போட அளவுகோலா தெரியுது. நீ வேணா பாரு, நான் நினைச்ச மாதிரியே அர்ஜுன் இருப்பான்.